ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரெசிபி எதுவும் செய்ய போகிறதில்ல. அதுக்கு பதிலாக நம்ம ஃபேஸை நல்லா ப்ரைட்டாகவும் அப்புறம் நல்லா ஸ்மூத்தாகவும் வச்சுக்கக்கூடிய ஒரு ஃபேஸ் பேக் தான் எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு ரெண்டு பொருட்களை வச்சு இந்த பேக்கை நம்மளால் ரெடி பண்ண முடியும். பர்சனலாக எனக்கு இந்த ஃபேஸ் பேக் நல்லாவே ரிசல்ட் கொடுத்துருக்கு. வாங்க இந்த ஈஸியான ஃபேஸ் பேக்கை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத சட்டுன்னு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லார் வீட்லேயுமே வெள்ளை உளுந்து இருக்கும். நீங்கள் கருப்பு உளுந்து சேர்க்குறவங்க அப்படின்னா நீங்கள் இது செய்கிறதுக்காக வெள்ளை உளுந்து வாங்கிக்கோங்க. நான் வந்து வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு பத்து தடவை ஃபேஸில் யூஸ் பண்ணுற அளவுக்கு தான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போல் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் பச்சரிசி, அது நார்மல் நம்ம ரேஷன் கடையில் வாங்கினதோ இல்லை வெளியில் யூஸ் பண்ணுறதோ அந்த மாதிரி நல்ல பச்சரிசியாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக தண்ணி சேர்க்காம நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு நல்ல ஃபைன் பவுடராக ஆகலைன்னா நீங்கள் சலிச்சு கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பவுடரை அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரூம் டெம்பரேச்சரில் வெளியிலேயே வச்சுக்கலாம், உங்களுக்கு எதுவும் ஆகாது. பொதுவாக வந்து ஹீட்டு, பொல்யூஷன் இதனால நம்ம சருமத்தில் வந்து செல்ஸ் வந்து டேமேஜ் ஆகும். இந்த உளுத்தம் பருப்பு வந்து நம்ம ஃபேஸில் நல்ல ஒரு நேச்சுரல் ப்ளீச்சிங் ஏஜெண்ட்டாக செயல்படும். ஸோ இந்த உளுத்தம் பருப்பு நம்ம எல்லார் ஃபேஸுக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ வீட்டில் இருக்கிற லேடிஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஒர்க்குக்கு போகிற உமன்ஸாக இருந்தாலும் சரி, நமக்காக கொஞ்ச நேரம் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம ஃபேஸ் அழகாக ப்ரைட்டாக இருந்தால் நமக்குவே இந்த வந்து நம்ம கான்ஃபிடென்ட் லெவல் நம்ம அதிகமாக இருக்கும். இப்போ வந்து இதை வந்துட்டு நம்ம தேவையான அளவு எடுத்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். ஒரு அரை டீஸ்பூன் போல் தான் நான் எடுத்திருக்கேன். இதுவே நம்ம ஃபேஸ்க்கு அதிகம்தான். இது கூட தேவையான அளவு பசும்பால் சேர்த்துருக்கேன். காய்ச்சாத பசும்பால், ரா மில்க் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கலாம். பேஸ்ட்னா ரொம்ப திக்காக இல்லாமல் ஒரு லூஸான பேஸ்ட்டு, அதாவது இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஒரு தடவை ஃபேஸை சும்மா நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இதை ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஜென்ரலாக கீழேருந்து மேலே பார்த்து சர்க்குலர் மோஷனில் மெசேஜ் மசாஜ் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப நேரம் மசாஜ் பண்ணோம் அப்படிங்கிறது இல்லை, ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் மட்டும் நீங்கள் மசாஜ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். மசாஜ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் விட்டுருங்க. நல்லா வந்து உங்களுக்கு காஞ்சி வந்துடும். நீங்கள் ஃபேஸில் எப்போவுமே அப்ளை பண்ணால் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அங்கே இங்கே நடந்துட்டு ஒர்க் பண்ணிவிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா ரிலாக்ஸாக நல்லா ஃபேன் காற்றுல ஃபேஸை வச்சுட்டு அந்த மாதிரி நல்லா ரிலாக்ஸாக உட்காந்துடணும். அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிவிடுங்க. நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணால் போதும். வாஷ் பண்ணும்போது வந்து இது உளுந்துங்கிறனால உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டிக்கினஸ்ஸாக இருக்கும்.
ஸோ கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வீக்லி வந்து ஃபேஸில் ஒரு த்ரீ டைம்ஸ் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இல்லை நம்ம ஃபங்க்ஷன் வருது, நம்ம ரெகுலராக நம்ம ஃபேஸை டக்குன்னு ரெடி பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் செவன் டேஸ்லேருந்து டென் டேஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இல்லை நம்ம வெளில போகிற ஒர்க்குக்கு போகிற உமன் அப்படின்னா நீங்கள் வீக்லி த்ரீ டைம்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஸ்கின் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற ஒரு ஃபீலிங் கொடுக்கும். ஸ்கின் நல்லா சாஃப்டாக பிரைட்டனிங்காகவும் இருக்கும். வெளியே கடைகளில் கெமிக்கல்ஸ் ப்ராடக்ட்டை காசு கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம பவுடரை ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம தேவைப்படும் போது தாராளமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ரிசல்ட் கிடைச்சவங்க கண்டிப்பாக கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட எல்லாருமே மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.